மேடம்? தொடர்ந்து ஆளுமை இல்லை, இவருக்கு ஆளுமை இல்ல.
நான் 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 இல்ல இல்ல நீ நான் எதுவுமே பதில் சொல்லல. இல்ல, ஐயா ஐயாவை பற்றி நான் எதுவும் பதில் சொல்ல விரும்பல. என்ன கேட்டீங்க, எனக்கு பத்தி சொல்லியிருக்கிறேன். நன்றி. மக்கள் பணியாற்றுவதில் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர இன்று வலுவான இடத்தில் எந்த இயக்கமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல தோல்ல கட்சியோட துண்டை எப்ப போட்டனோ அன்னையில இருந்து இன்றைய வரைக்கும் பதவிக்காகவோ பொறுப்புக்காகவோ வேலை செய்யல. கடைசி மட்ட தொண்டனாக இருந்து கூட மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அந்த தலைவர் முன்னெடுப்பில் இருந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் சித்தமாக உள்ளோம். அவ்வளவுதான்.
சிக்கல் இருக்குமா? ஏன்னா
எனக்கு சிக்கல் இருக்காது. ஏங்க, தொண்டனா இருந்து செயல்படுறதுக்கு எந்த சிக்கலும் இல்ல. யாரும் கேள்வி கேட்க முடியாது. தாராளமா செயல்படலாம்.
நீக்க நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் எதுவுமே நான் பார்க்கல. நாங்க செயல்படுற இடத்துல இருக்கிறோம், அவ்வளவுதான்.
நீக்க நீக்கிருக்காங்க திரும்ப அவர்கள்.
அதான் போட்டிருக்கிறாங்களே, பொதுக்குழுவுல தேர்ந்தெடுக்க பொது பொதுக்குழுவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நியமிச்சிருக்கிறாரு. அதை வலியுறுத்தி நாங்க செயல்படுறோம். நன்றி நன்றி
பாமக தலைவருக்கு ஆளுமை இல்லைன்னு சொல்லி நிறுவனர் பேசுறாரு.
தம்பி. என்ன பாருங்க, நான் இதை கேட் நான் பதில் சொல் இல்ல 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 நான் நாங்க செயல்பாட்டுல காமிக்கிறோம், செயல்பாட்டுல காமிச்சுக்கிறோம், விடுங்க. பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட பொருளாளராக திலகபாமா தொடர்வார் என்று அறிவித்திருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியில முத முத எப்ப துண்டை தோல்ல போட்டனோ தொண்டனாக பயணிக்க கூட தயாரா இருக்கிறேன். பதவி பொறுப்பு போறது வர்றதை பத்திலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் அரசியலில் வலுவாக இயங்கக்கூடிய மக்கள் பணியாற்றக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அதில் ஒரு தொண்டனாக கூட பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இந்த பொறுப்புலாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அதனால ஓ இல்ல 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 நீங்க இல்ல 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 இப்ப இல்ல அதுக்கெல்லாம் உங்களுக்கு நாங்க செயல்பாட்டின் மூலமா பதில் சொல்றோம்.
கட்சியில மாவட்ட நீக்கம், அடுத்தது கட்சியில குழப்பம் வருமே, யாரை அணுகிறது, யாரை அணுகிறது, யாரை அணுகக்கூடாது?
கொஞ்சம் எங்களுக்கு இந்த விஷயத்துல தொடர்ந்து என்னை தொடர்பு கொள்றத கொஞ்சம்.
பாமக நிறுவனரோட நேற்று குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க மேடம்? தொடர்ந்து.